வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வின்னிங் இருந்துச்சு. நம்ம என்ன சொன்னோம் நேற்று, கண்டிப்பாக வந்து நமக்கு மூணு டைம் நமக்கு ஜீரோ கிடச்சிருக்கு. அதனால் கண்டிப்பாக ஒரு ஜீரோ மெயின்டைன் பண்ணுவாங்க. அது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி ஜீரோ மறுபடியும் நமக்கு வந்துருந்துச்சு. நம்ம ஒரு அருமையான வின்னிங் எடுத்திருந்தோம். அதே மாதிரி நம்ம என்ன சொன்னோம்னா, ஜீரோ வந்துச்சுன்னா மேக்ஸிமம் எட்டாம் நம்பர் வந்துருங்க. ஜீரோ வந்துச்சுன்னா அதிகமாக, அதாவது அஞ்சாம் நம்பர் வந்துச்சுனாவும் அதே மாதிரி ஜீரோ வந்தாலும் நமக்கு அதிகமாக எட்டாம் நம்பர் மூணாம் நம்பர் தான் அதிகமாக கிடைக்குங்க. அதாவது எட்டாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நாள் வரல, பெண்டிங் நம்பராக இருக்குது. அதை கணக்கு பண்ணி ஏதாவது ஒரு போர்டில் பெண்டிங் நம்பரில் நமக்கு கண்டிப்பாக வந்து எட்டாம் நம்பர் கொடுத்துருவாங்கன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் எட்டாம் நம்பர் கொடுத்துருக்காங்க. எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்தோம். அதுவும் மாதிரி உங்களுக்கு இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் ஜீரோ ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்தோம். ஏன்னா ஜீரோ பொறுத்த வரைக்கும் நமக்கு மூணு போர்டுமே ஜீரோ இருந்ததுனால ஒரு போர்டு சினிமா கிட்ட ரிட்டர்ன் அடிப்பாங்க. ஏன்னா இங்கே ஒரு போர்டு ஜீரோ இருந்துச்சு, இங்கே ஒரு போர்டு ஜீரோ இருந்துச்சு, இங்கே ஒரு மூணு போர்டு ஜீரோ இருந்ததுனால கண்டிப்பாக ஒரு போர்டாக திரும்ப ரிட்டர்ன் அடிப்பாங்கன்னு நினச்சி எட்டு ஜீரோ அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். அதே சேம் நம்பர் வந்திருக்கு, வேறு ஒன்றுமே கிடையாது. சூப்பராக இருந்துச்சு. இதில் வந்து நம்ம இன்னொரு நம்பர் என்ன இருந்துச்சுன்னா எட்டு ஜீரோ ஆறுன்னு எதிர்பார்த்தோம். அதாவது எட்நூற்றி ஆறுன்னு எதிர்பார்த்தோம். அடித்த நம்பர் வந்து எட்நூற்றி ஒன்றுன்னு அடிச்சிட்டாங்க. அவ்வளோதான் வித்தியாசம். நம்ம நேற்று கொடுத்த நம்பர் அப்படி தான் கொடுத்தோம். எட்நூற்றி ஆறு அப்படிங்கிற நம்பருக்குள்ள வாய்ப்பு இருக்கும்னு எதிர்பார்த்தோம். ஆனால் அடித்த நம்பர் அப்படி தான் அடித்தான், அப்படி தான் கொடுத்தா. நமக்கு வந்து ஆறாம் நம்பருக்கு பதிலாக ஒன்றாம் நம்பர் கொடுத்தாங்க. சி போர்டு நமக்கு ஆறாம் நம்பர் கொடுத்துட்டாங்க. ஆறாம் நம்பருக்கு பதிலாக ஒன்றாம் நம்பர் கொடுத்துட்டாங்க. அவ்வளோதான். நம்ம என்ன எதிர்பார்த்தோம், சி போர்டில் வந்தால் உங்களுக்கு ஒன்றாம் நம்பர் ஆறாம் நம்பர் வரணும்னு எதிர்பார்த்தோம். ஆறாம் நம்பருக்கு பதிலாக நமக்கு என்ன கொடுத்தாங்கன்னா ஒன்றாம் நம்பர் கொடுத்தாங்க. அவ்வளோதான் வித்தியாசம். நம்ம கொடுத்தல நமக்கு எக்ஸாக்டாக நமக்கு வரல. நமக்கு வந்து நம்ம எட்நூற்றி ஆறுன்னு எதிர்பார்த்தோம், எட்நூற்றி ஒன்று அப்படிங்கிற நம்பர் நமக்கு வின்னிங் நம்பராக வந்துருந்துச்சு. சரிங்களா? ஓகே. நமக்கு அதே மாதிரி அடுத்த ட்ரா நமக்கு நாளைக்கு ட்ரா இருக்கு இல்லையா? நாளைக்கு நமக்கு என்ன கம்பெனினா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், நிர்மல் கம்பெனியோட ட்ரா. அதாவது இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய முந்நூற்றி தொண்ணூறாவது குழுக்கள். அதில் வந்து நமக்கு நாளைக்கு வின்வின் கம்பெனியுடைய குழுக்கள். அதில் வந்து நமக்கு முந்நூற்றி எண்பத்தி ஒன்பது, அதில் வந்து நானூற்றி நாற்பத்தி நாலு அப்படிங்கிறது தான் நமக்கு ட்ரா நம்பராக இருக்குது. நானூற்றி நாற்பத்தி நாலாவது ட்ரா. சரிங்களா? நானூற்றி நாற்பத்தி நாலாவது ட்ரா. அதில் வந்து நமக்கு இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய முந்நூற்றி தொண்ணூறாவது குழுக்கள். சரிங்களா? போன வாரம் நமக்கு டபுள்ஸ் அடித்தாங்க. இந்த வாரம் டபுள்ஸ் அடிப்பாங்களா அப்படின்னு கேட்டால் டபுள்ஸ்க்கான வாய்ப்புகள் இல்லைன்னு தான் எனக்கு தோணுது. உங்களுக்கு இருக்கான்னு பாருங்கள். ஏன்னா நமக்கு டெய்லியும் டபுள்ஸ் அடிப்பாங்க அப்படிங்கிற எந்த கட்டாயம் கிடையாது இல்லையா? நிர்மல் கம்பெனியில் இந்த வாரம் ஃபஸ்ட்டில் வந்து நமக்கு டபுள் ஒன்று கொடுத்தாங்க. அதாவது எட்நூற்றி பதினொன்றுன்னு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் ட்ராவில் பொறுத்த வரைக்கும் ஏழ்நூற்றி எண்பத்தி நாலுன்னு தான் கொடுத்தாங்க. அதுக்கு அடுத்த ட்ராவில் தான் நமக்கு நிர்மல் கம்பெனியில் டபுள்ஸ் கொடுத்தாங்க. அதாவது எட்நூற்றி நாற்பத்தி நாலுன்னு கொடுத்தாங்க. அதே மாதிரி மறுபடியும் எட்நூற்றி நாற்பத்தி நாலுக்கு நம்ம என்ன மறுபடியும் டபுள்ஸாக கொடுப்பாங்கன்னு கேட்டால் டபுள்ஸ் கொடுக்குறதுக்கான வாய்ப்பு இல்லை. அதுக்கு பதிலாக சிங்கிள் நம்பருக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் இன்றைக்கி சிங்கிள் நம்பருக்கான வாய்ப்புகளே கொண்டு வந்திருக்கோம். சரிங்களா? இதில் வந்து நாளைக்கு ஏ போர்டு என்ன வரும் அப்படிங்கிறத பார்ப்போம். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் ஏழாம் நம்பர். ஏன் ஏழாம் நம்பர்னால் ஏழாம் நம்பர் வச்சா மட்டும்தான் நமக்கு எழுநூறு அப்படிங்கிற நம்பர் ஒன்று ஏழு ஜீரோ ஜீரோ ஜீரோன்னு வரணும். ஏழு ஜீரோ ஜீரோ தான் இருக்குது ஏற்கனவே பேட்டர்ன். எங்கெங்கே இருக்குது நீங்கள் பேட்டர்ன் எங்கெங்கே காணவே காணுமே அப்படின்னு கேட்டிங்கன்னா இங்கே பாருங்கள்.
ஏழு ஜீரோ ஜீரோ வந்துருச்சா? ஏழாம் நம்பர் வச்சு அதுக்கப்புறம் ஜீரோ ஜீரோ வைக்கிறாங்க பாருங்கள். ஏழு ஜீரோ ஜீரோ ஏழ்நூறு அப்படின்னு வந்திருக்கு. அதே கணக்கு தான் நம்ம ஏழு ஜீரோ ஜீரோ அப்படிங்கிற நம்பர் கொண்டு வரோம். ஏழாம் நம்பர் எனக்கு தெரிஞ்சு பர்டிகுலராக ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. சரிங்களா? உங்களுக்கு எது வருதான்னு பாருங்கள். ஏழாம் நம்பர் வந்தால் நமக்கு எழுநூறு அப்படின்னு வரும். இங்கே ஏழாம் நம்பர் வைக்கிறாங்கன்னா ஏழு ஜீரோ ஜீரோ ரெண்டு ஏழு ஜீரோ தான். அதே மாதிரி ரெண்டு ஜீரோ வருது. அதை கனெக்ட் பண்ணி நமக்கு வர வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். அதே சேம் நம்பர் வந்து ஏழாம் நம்பருக்கான வாய்ப்பு தான் அதிகமாக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி ஏழாம் நம்பர். அதே மாதிரி நாலாம் நம்பர். ஏன் நாலாம் நம்பர் எதிர்பார்க்கணும்னா இந்த மாதம் பூராமே கிட்டத்தட்ட நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு வரவே இல்லை. கிட்டத்தட்ட நமக்கு நாலாம் நம்பர் வந்து எத்தனை நாளாக பெண்டிங்கில் இருக்குது? இருபத்தி ரெண்டு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. இருபத்தி ரெண்டு நாளாக நமக்கு பெண்டிங்கில் இருக்குது. அதோடய சேர்த்து வந்து நமக்கு வரவே இல்லை. இந்த மாதத்தில் ஏ போர்டில் வரவே கிடையாது. அதை கனெக்ட் பண்ணி தான் மறுபடியும் நம்ம கொடுக்குறோம். இன்றைக்கி வந்து இருபத்தி அஞ்சு நாள், ஆமாம் இருபத்தி ஆறு நாளாக சொல்ல போனால் இருபத்தி ஆறு நாளாக நமக்கு ஏ போர்டில் நாலாம் நம்பர் கிடையாது. அதனால் நமக்கு நாளைக்கு நாலாம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுது. எங்களுடைய கணக்கில் தான் காமிக்குது. உங்களுக்கு எதுவும் அது மாதிரி வருதா, நம்பர் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். வந்தால் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப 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 ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு நாலாம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்கும் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. உங்களுக்கு கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பார்த்துங்க. இருந்த எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். சரிங்களா? வரக்கு அதிகபட்சமான வாய்ப்புகளும் நாளைக்கு இருக்குங்கிறது எனக்கு கணக்கில் வருது. உங்களுக்கு வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி பி போர்டு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டு எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு வரக்கூடிய நம்பர் என்னென்னு கேட்டிங்கன்னா எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏழு நாலு அப்படிங்கிற நம்பர் ஏ போர்ட்லையும், அதே மாதிரி மூணாம் நம்பர் பி போர்டில். மூணாம் நம்பர் எப்படிங்க ஜீரோவுக்கு மூணு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். சரிங்களா? இப்போ எப்படி நம்ம நேற்று என்ன சொன்னோம், ஜீரோ வந்துச்சுன்னா மேக்ஸிமம் எட்டு மூணுங்கிற ரெண்டு நம்பர் வந்துருங்க, நீங்கள் தைரியமாக ப்ளே பண்ணலான்னு சொன்னோம். அதே மாதிரி தான் ஆனாங்க. அதே சேம் நம்பர் தான் இன்றைக்கி என்ன சொல்கிறோன்னா மறுபடியும் ஜீரோ தான் கொடுத்துருக்காங்க. ஆறுக்கு ஜீரோன்னு கொடுத்துருக்காங்க. ஆறுக்கு ஜீரோ உங்களுக்கு கொடுத்தாக்கா மறுபடியும் என்ன கணக்கு வரும்? அதே மூணாம் நம்பரும் கணக்கு வரும். சரிங்களா? வேறு எதுவும் வராது. அது மாதிரி ஏதாவது உங்களுக்கு வருது அப்படின்னா மூணாம் நம்பர் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். மூணாம் நம்பருக்கான வாய்ப்புகள் நாளைய பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக பி போர்டில் மேட்ச் ஆகுது. சரிங்களா? கணக்கு வருதா அப்படிங்கிறது பாருங்கள். வந்து எடுத்துங்க. அதே சேம் டைம் வந்து நூறு நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர். எதுக்குங்க ஒன்பதாம் நம்பர் கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா நாளைக்கு ஒன்பதாம் நம்பருக்கான ஆட்டம் இருக்குது. ஏன்னா கிட்டத்தட்ட ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு இந்த மாதத்தில் ஃபஸ்ட்டில் வந்து நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு அப்படின்னு ஆடினாங்க. அதுக்கப்புறம் எங்கேயாச்சும் ஒன்பதாம் நம்பர் பி போர்டில் ஆடினாங்கன்னா இல்லை, ஒன்பதாம் நம்பர் ஆல்மோஸ்ட் எடுக்கவே இல்லைங்கிறதான் உண்மையான விஷயம். அதுக்கப்புறம் சரிங்களா? அதுக்கப்புறம் சி போர்டில் எங்கேயாவது எடுத்துருக்காங்கன்னா சி போர்டில் வந்து நமக்கு எப்போ எடுத்துக்கிறாங்கன்னா அக்ஷயா கம்பெனி எடுத்தாங்க ஒன்பதாம் நம்பர் சி போர்டில். அதுக்கப்புறம் ஒன்பதாம் நம்பர் எடுக்கல. அப்போ நமக்கு வந்து பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் பெண்டிங் நம்பராக இருக்குது. அதுலேயும் குறிப்பாக பி போர்டில் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக பெண்டிங் நம்பராக இருக்குது. அதையும் நம்ம கணக்கில் எடுத்தால் இன்றைக்கி கொண்டு வந்திருக்கோம் ஒன்பதாம் நம்பருக்கான ஜீரோ வந்தால் மேக்ஸிமம் ஒன்பதாம் நம்பர் வருது. அதனால் கவனமாக பார்த்துங்க. மற்ற ட்ராவுக்குள்ள நம்ம கொடுத்துருக்கோமா அப்படின்னா இவ்வளோ நாள் வந்த ட்ராவில் நம்ம ஒன்பதாம் நம்பர் எங்கேயாச்சும் கொடுத்துருக்கோம்னா கொடுத்ததே கிடையாது. எதுக்கு கொடுப்போம்? ஒன்பதாம் நம்பர் ஜி ரெண்டாம் நம்பர் வந்தால் கொடுப்போம். அப்புறம் அப்படி இல்லைன்னா ஜீரோ வந்தால் கொடுப்போம், ஒன்றாம் நம்பர் வந்தால் கொடுப்போம். சரிங்களா? அப்போ தான் கொடுப்போமே தவிர மற்றபடி எல்லா ட்ராவுக்கும் ஒன்பதாம் நம்பர் கொடுப்போமானா கொடுக்க மாட்டோம். அது கணக்கில் வந்தால் மட்டும் தான் கொடுப்போம். சரிங்களா? அது சேம் டைம் நமக்கு ஒரு குறிப்பிட்ட நம்பர் வருதுன்னா அந்த நம்பர் வந்துச்சுன்னா அதனுடைய ஆல்டர்னேட் நம்பர் என்னவோ அதை தான் கொடுப்போம். சும்மா நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் நம்பர் கொடுக்க மாட்டோம். அது போக ப்ளஸ் அந்த ட்ராவில் நமக்கு மேட்ச் ஆகணும். அது ரொம்ப முக்கியமான விஷயம். சும்மா மட்டும் கொடுக்க மாட்டாங்க. அந்த ட்ராவில் நமக்கு மேட்ச் ஆகணும். அதுவும் அந்த மாதம் கணக்கில் அந்த ஜீரோவுக்கு ஒன்பது இல்லை ஜீரோவுக்கு இந்த நம்பர் பர்டிகுலராக இடம் பெற்றிருக்கான்னு பார்த்துட்டு தான் அதுக்கப்புறம் கொடுப்போமே தவிர ரே ரேண்டமாக டக்குன்னு தூக்கி இந்த நம்பருக்கு இந்த நம்பர் வரப்போது கொடுக்கவே மாட்டோம். அப்படி கிடையாது. ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு மாதிரியான மெத்தடை ஃபாலோ பண்ணுவாங்க. ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு மாதிரியான கேட்டகரியை ஃபாலோ பண்ணுவாங்க. இப்போ நீங்கள் போன மாதம்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஜீரோவுக்கு அஞ்சு அப்படிங்கிற நம்பர் ஆடினாங்க. அது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடுவாங்க. அந்த மாதிரி ஆடும்போது நமக்கு நமக்கு ஜீரோவுக்கு அஞ்சு தான் கொடுப்போம், வேறு எதுவும் கொடுக்க மாட்டோம். ஆனால் இந்த மாதம் அப்படி கிடையாது. ஒன்பதுக்கு ஜீரோ, ஜீரோவுக்கு ஒன்பது, ஜீரோவுக்கு நாலு, நாலுக்கு ஜீரோ, அதே மாதிரி எட்டுக்கு ஜீரோ, மூணுக்கு ஜீரோ, ஆறுக்கு ஜீரோ. இதுதான் இந்த மாதத்தினுடைய கணக்கு. சரிங்களா? அதை தான் நம்ம இந்த மாதம் கொடுக்குறோம். நீங்கள் என்ன இன்னும் செக் பண்ணி பாருங்கள். ஜீரோ வர இடத்துல என்னென்ன நம்பர் வரும் பாருங்கள். நாலாம் நம்பர் வரும், ஒன்பதாம் நம்பர் வரும், ஆறாம் நம்பர் வரும், எட்டாம் நம்பர் வரும், மூணாம் நம்பர் வரும். இதை தவிர வேறு எதுவும் வராது. நீங்கள் வேணால் நான் கவனமாக பாருங்கள். இந்த மாதம் உள்ள எல்லா சார்ட்டையும் எடுத்து பாருங்கள். இந்த மாதத்தில் உள்ள ஜீரோ வர இடத்துல போய் பாருங்கள். இந்த மூணு நம்பர் தவிர வேறு எதுவும் வராது. சரிங்களா? நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நான் சொல்கிறது உண்மையாக பொய்யான்னு பாருங்கள். இது இப்போ மட்டும் இல்லை, எப்பயுமே இப்படி தான் வரும், மாறி வரவே வராது. சரிங்களா? அதனால தான் நம்ம தைரியமாக கொடுக்குறோம், ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக கொடுக்குறோம். ஏன்னா ஒரு நம்பர் நமக்கு இந்த எப்படி விளையாடுறாங்க, எப்படி விளையாட போகிறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியாமல் கான்ஃபிடெண்ட்டாக எந்த நம்பரையும் நம்ம ரிலீஸ் பண்ண முடியாது. அது நமக்கு அந்தளவுக்கு கான்ஃபிடெண்ட்டாக தெரியும். நம்ம இதில் இருந்ததுனால நமக்கு தெரியும், இந்த போர்டுக்கு இந்த போர்டு அடிப்பாங்க, இந்த போர்டுக்கு இந்த போர்டு அடிப்பாங்க அப்படின்னு எனக்கு தெரியும். தெரிஞ்சதுனால நம்ம கொடுக்குறோம். அதுதான் இங்கே சக்ஸஸ்ஃபுல்லாக வின்னிங் நம்பராக மாறுதே தவிர மற்றபடி இல்லை. இப்போ வந்து ஆறுக்கு ஜீரோன்னு அடிக்கிறாங்க இல்லையா, அதே நம்பர் ஆறுக்கு ஜீரோவுக்கு ஒன்றுன்னு அடிக்கிறாங்க பார்த்தீங்களா இங்கே கீழே. அதுதான் சொல்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் புரிஞ்சு வச்சுக்கணும். ஒவ்வொரு ட்ராவலும் எப்படி ஆடுவாங்க, ஒவ்வொரு கம்பெனிக்காரங்க எப்படி ஆடுவாங்கன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஈஸியாக வின்னிங் எடுத்தலாம். சரிங்களா? வேறு ஒன்றுமே கிடையாது. இது ஒரு பெரிய கம்ப சுற்றுற வேலை கிடையாது. நீங்கள் நீங்கள் கவனமாக பார்க்கலங்கிறதான் உண்மையான விஷயம். நீங்கள் வந்து கவனமாக இருந்தீங்கன்னா நீங்கள் ஈஸியாக வின்னிங் அடிக்கலாம். சரிங்களா? கவனமாக இருங்க. கட்டாயம் இந்த நம்பருக்கு இந்த நம்பர் வரும் அப்படிங்கிற அந்த கால்குலேஷன் மெத்தடு உங்கள் மனசுக்குள்ளே இருக்கணும். இப்போ ஒன்றாம் நம்பர் வருதா ஒன்றாம் நம்பருக்கு என்ன வரும், ரெண்டாம் நம்பர் வருதா ரெண்டாம் நம்பருக்கு என்ன வரும், ஆறாம் நம்பர் வருதா என்ன நம்பர் வரும், அதுலேயும் குறிப்பாக இந்த மாதம் இந்த நம்பர் வரும், அதுலேயும் குறிப்பாக இந்த ட்ரா இந்த கம்பெனிக்காரங்க இப்படி ஆடுவாங்க அப்படிங்கிற அந்த மெத்தட் இருக்கும். அது போக ட்ரா நம்பர், ட்ரையல் நம்பர் நிறைய ப்ரூஃப் இருக்குங்க. இதை வச்சு ஈஸியாகவே கணிச்சிட முடியும் இந்த நம்பர் தான் வரப்போகுது அப்படின்னு. கணிக்க முடியாதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. நம்ம கவனமாக பார்க்குற ட்ரா நம்பர் என்னன்னு தெரியல, பெண்டிங் நம்பர் என்ன இருக்குது, எதுவுமே தெரியாமல் நம்ம எப்படி எடுக்கிறது? எல்லாம் தெரிஞ்சுக்கங்க. அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக அப்டேட்டில் இருக்கும். இப்போ நீங்கள் வந்து ஒரு பிஸ்னஸே செய்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியாத ஒரு பிஸ்னஸ் செஞ்சால் நீங்கள் லாஸில் தான் போய் முடியும். நீங்கள் நான் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கிற பிஸ்னஸில் நீங்கள் லாபத்தை தான் ஈட்டுவீங்களே தவிர நஷ்டமாகாது. அது மாதிரி தான் இதுவும் பிஸ்னஸும் இதுவும் ஒன்று தான். சரிங்களா? அதனால் நீங்கள் இதை முயற்சி பண்ணி கற்றுக்குங்க. கற்றுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு லாபத்தை தான் தரும், தவிர பெனிஃபிட்டு தான் தருவோம் தவிர லாபத்தை நீங்கள் ஏமாந்து கூட நஷ்டத்துக்கு கொண்டு போகவே போகாது. அதுதான் உண்மையான விஷயம். அதை நீங்கள் முயற்சி பண்ணி நீங்கள் முதல்ல கற்றுக்க பாருங்கள். முதல்ல வந்து ஸ்டடி பண்ணுங்கள், எப்படி இந்த ஆடுறாங்க, எப்படிலாம் வருது நம்பர் அப்படிங்கிறத ஸ்டடி பண்ணாலே உங்களால் ஈஸியாக ஒரு கிளியர் கட்டாக ஒரு மைண்டு கிடைக்கும். சரிங்களா? அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்க ஒரு நம்பர் ஒன்று ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும்னு தோணுது. ஏன்னா ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்கணும்னா, இப்போ மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஏழு ஏழு ஜீரோன்னு கொடுத்துருக்காங்க. அது மட்டும் கிடையாது, ஜீரோ ஜீரோ ரெண்டு அப்படிங்கிற நம்பருக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதையும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக பார்த்துங்க. அந்த மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்குது. அதை கணக்கு பண்ணி தான் நம்ம இந்த மாதிரி ஆடுறதுக்கு ஒரு வேளை ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குமோ அப்படின்னு தோணுது. அது மாதிரி தான் உங்களுக்கு கொடுக்குறோம். அதே மாதிரி சி போர்டில் இன்னொரு நம்பர் எனக்கு எட்டாம் நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகிற மாதிரி தெரியுது. அது எதுவும் உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். வந்தால் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் சி போர்டில் கொஞ்சம் எட்டாம் நம்பர் மேட்ச் ஆயிரும் அப்படின்னு தோணுது எனக்கு. இருக்கா அப்படிங்கிறதையும் பாருங்கள். சரிங்களா? இருந்துச்சுன்னு எடுத்துங்க. ஏன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எட்டு ஜீரோ ஒன்றுன்னு வந்திருக்குல்ல, ஒன்று ஜீரோ எட்டு. சரிங்களா? ஒன்று ஜீரோ எட்டை தான் நம்ம இங்கே கொடுக்குறோம். ஜீரோ ஒன்று எட்டு மாதிரி வருது. சரிங்களா? அந்த மாதிரி வருது அப்படிங்கிறது பாருங்கள். இங்கேயும் அதே நம்பர் சேம் நம்பர் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் ஒன்று ஜீரோ ஒன்று எட்டு. அதே மாதிரி ஜீரோ ஒன்று எட்டுங்கிற நம்பர் சி போர்டில் மேட்ச் ஆகுது. அது மாதிரி மேட்ச் ஆச்சுன்னு எடுத்துங்க. அதே மாதிரி ஆல் போர்டில் ஜீரோக்கான வாய்ப்புகள் மறுபடியும் கொஞ்சம் பிரகாசமாக இருக்கும் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. உங்கள் கணக்கில் அது மேட்ச் ஆகுது அப்படின்னா எடுத்துக்கோங்க. நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் செமையாக வின்னிங் வரும், வராமல் போகவே போகாது. ஒரு அற்புதமான வின்னிங் கண்டிப்பாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கிறத என்னுடைய கணக்காக இருக்குது. உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். ஒரு சூப்பரான வின்னிங் கண்டிப்பாக கிடைக்கும்.